Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்ட் 2 விஸ்வா குட்டி மொட்டை vlog தான் பார்க்க போகிறோம்.
ஏய்
பார்ட் 1ல் வீட்டிலேருந்து எல்லாரும் ரெடியாகி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டையும் ரெடி பண்ணிவிட்டு ஒன்றா காரில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தது வரைக்கும் பார்த்தோம்.
வாங்கிக்கோ, நம்ம பால் வாங்க போவோம். தாத்தாட்ட கேட்டு வா, தாத்தாட்ட கேட்டு பால் வாங்குவோம். தாத்தா அந்த வராங்க.
கோவிலுக்கு உள்ள பார்க்கிங்கில் யாரையுமே அலோவ் பண்ணவே இல்லை.
ஆமா வந்துட்டாங்களா?
அன்றைக்கி முகூர்த்த நாள், செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ கார் பார்க்கிங் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களை அங்கேயே ட்ராப் பண்ணிட்டு காரை பார்க் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க.
ஒரு ரீல்ஸ் இருக்கமா, நல்ல ட்ரெஸ் போட்டுக்கணும், ட்ரெஸ் மாத்தணுமா?
மொட்டை போட்டு வந்து இதே ட்ரெஸ்ஸோட தான் அடுத்தது அந்த ரீல்ஸை கம்ப்ளீட் பண்ணணும்.
ஏல கையில இருந்தா மூஞ்சி வச்சுட்டியாடா? மேக்கப் பண்ணாம பார்த்துட்டு
சட்டை கலத்திடுவாங்களா, போட்டே தான் மொட்டை போடுவாங்களா?
சட்டை போட்டிருப்பாங்க. கழுத்தாலும் கழுத்தலாம், கழட்டி விட்டுலாம் பேசாம நம்ம இல்ல.
நாங்கள் இங்கே மொட்டை போடுற இடத்துக்கு வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. சரி குட்டீஸ்க்கு பசிக்கும்னு சொல்லிட்டு இட்லி எடுத்து ஊட்டி விட ஆரம்பிச்சாச்சு.
Ready steady go. Akshitha குட்டி தலை சொல்லுங்க. அக்ஷிதா ரெடி ஸ்டெடி கோ.
மொட்டை போட போகிறதுக்கு முன்னாடியே ரீல்ஸுக்கு வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். சரி சீக்கிரமாக மொட்டை போட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம்னா செம்ம கூட்டம். இங்கேயும் மண்டபத்துக்கு உள்ளேயும் ஃபுல்லாக கூட்டம், வெளியிலையும் க்ரௌட் எப்படி இருக்குது பாருங்க. எங்கே ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே கையில் 5-6 டோக்கன் வச்சுட்டே இருந்தாங்க.
இவனுக்கு ஏமாத்துறதுக்கு ஏதாவது வாங்கி வச்சிருக்கீங்களா? ஏமாத்துறதுக்கு கையில கொடு. ஏமாற மாட்டான் மாமா ஈஸியா. விஸ்வா, விஸ்வா என்ன பண்ற?
யார் குட்டி பசங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாகவும் அழகாகவும் மொட்டை போட்டு விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு ஃபைனலாக ஒருத்தங்களை செலக்ட் பண்ணிட்டு விஸ்வா குட்டிக்கு மொட்டை போடுறதுக்கு ரெடி ஆயாச்சு. ஆரம்பத்தில் கொஞ்ச நேரம் அழாம தான் இருந்தான்.
சந்தியாக்கா ஸ்டூல் இருக்கு, அதை போட்டு உட்காருங்க.
யாரோ வந்து போறாங்க, மொட்டை போடுங்க மாட்டேன்.
இதோ தம்பிக்கு மொட்டை போடுறாங்க பாரு. வாங்கி வாங்கி அந்த தம்பிக்கு மொட்டை போட போறாங்க.
ஆரம்பத்தில் கொஞ்ச நேரம் எல்லாரையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தான். என்னது நடக்குது இங்கே, நம்மளை வச்சு ஏதோ பண்ண போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பாதி மொட்டை கிட்ட முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அழ ஆரம்பிச்சிட்டான்.
விஸ்வ காணோம். விஸ்வ எங்க? இந்தா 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 இந்தா. ஏய், இங்க பாத்தியா? தண்ணி ஆடுதான். ஏய், இந்தா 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 இந்தா. அபுபு அபுபு. இந்தா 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 இந்தா. விஸ்வ காணோம். அண்ணன் எங்க? அண்ணா அண்ணா அண்ணா.
சஜன், சஜன் எங்க?
இந்தா.
சஜன் எங்க?
அம்மா அம்மா இந்தா முடிஞ்சதே. அண்ணன் பாரு, அண்ணன் பாரு, அண்ணன் பாரு, அண்ணன் பாரு. சச்சின் கொஞ்சம் தலைய கொஞ்சம் மாமா அங்க பார்த்துட்டு இருக்காளே.
அவன் ஓடு.
முடிஞ்சு. எதுக்கு மொட்டை போட்டு முடிச்சாச்சுல்ல? ஓடுது. அவ்வளவுதான், முடிஞ்சது முடிஞ்சது. எடுத்துடலாமா? துணிங்க அம்மா அம்மா எது யாரு உன் மண்டை முடி எங்க? ஒண்ணும் இல்லை, சரி.
அவ்வளோதான், மொட்டை போட்டு முடிச்சதும் விஸ்வா குட்டி ஜாலி ஆயிட்டான். சமாதானப்படுத்தி ஒரு வழியாக சிரிக்க வச்சாச்சு. சரி எல்லாரும் கடற்கரைக்கு வாங்க, ஜாலியாக குளிச்சு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயாச்சு.
தண்ணி கொடுங்க, தண்ணி. என்னம்மா நடக்க நடக்க கால் மாதிரி ஆகுதோ?
கார் பார்க்கிங் வேற பக்கத்தில் இல்லைங்கிறனால லக்கேஜ் எல்லாமே கையில தான் தூக்கிட்டு போயிட்டு இருந்தோம். கடற்கரையிலையும் நல்ல கூட்டமாக இருந்தது. இந்த டைம்ல ஜெல்லி ஃபிஷ் நிறைய கரை ஒதுங்குதுன்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு ரொம்ப அலோவ் பண்ணலை. அப்படின்னாலும் நிறைய பேர் உள்ளே போய் குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்பப்போ போலீஸ் வந்துட்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. மைக்லேயும் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் குட்டீஸை மட்டும் கரையோரமாக உட்கார வச்சு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
தண்ணி வந்துச்சா? அங்க தண்ணி வரும்.
கடல் அலையும் நல்லா ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டு இருந்தது. சூப்பராக இருந்தது கரையில் உட்காந்து விளையாடுறதுக்கும். விஸ்வா குட்டியும் கடல் அலையெல்லாம் பார்த்ததும் ரொம்ப ஜாலி ஆயிட்டான். தண்ணியை கண்டாலே எங்கள் வீட்டு குட்டீஸுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், உள்ளே ஜம்ப் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு பாதுகாப்புக்காக சுற்றி சுற்றி அங்கங்கே ஒருத்தர் நின்று பார்த்துட்டே இருந்தோம். அன்னைக்கு டேட்லேயே தான் எங்கள் சித்தி வீடு பால் காய்ப்பு கோயம்புத்தூரில், எங்களால் போக முடியல. ஸோ இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 டேஸ் லேட்டராக போனோம். எங்கள் சித்தியோட ட்ரீம் பேலஸ் ஹோம் டூர் எல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம்.
விஸ்வா என்ன
அங்க வச்சு விளையாடுவோம் நாங்க. என்னம்மா
போச்சு? உள்ள போணுமாமா? தனிச்சுதா? ஏய் என்ன தண்ணிக்குள்ள விளையாடணுமா? ஏய்
மண்ணில் படாதீங்க.
கடலில் நல்லா விளையாண்டுட்டு எல்லாரும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. விஸ்வா குட்டிக்கு புது ட்ரெஸ்ஸு மாற்றியாச்சு. எவ்வளோ க்யூட்டாக இருக்கான் பாருங்க. நல்லா கடலில் குளிச்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு கோவிலுக்கு உள்ளே போக முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா ரொம்ப கூட்டம், குட்டீஸ் எல்லாம் வேற வச்சுட்டு உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவோம். சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு முன்னாடி மண்டபம்லாம் இருக்குல்ல, அங்கே ஒரு இடத்த பார்த்துட்டு சாப்பிட உட்காந்தாச்சு.
அம்மா அம்மா ஏ lux என்ன?
டக்கு டக்குன்னு இட்லி எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பரபரப்பாக சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
ரைட். சண்டை போடக்கூடாது. விடு விடு, அண்ணன் ஒன்றும் செய்ய மாட்டான், விடு. சர்வா பேக்க தொடாதம்மா. இட்லி ப்ளீஸ். இங்க என்ன இன்னும் சண்டை முடியலையா? விடுங்க, விடு சர்வா, பிஞ்சிரும். ரம்யாக்கா இங்க பாருங்க, ரெண்டு பேரும் உங்க பேக்க தான் சண்டை பண்ணுது. நல்ல வேளை என் பேக் தப்பிச்சதுன்னாங்க ரம்யாக்கா. ஏன் விடுங்க, பேக் பிஞ்சு போயிரும்.
என் பேக் விடுங்க. விடு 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 விடு. அம்மா பேக், அம்மா பேக். அண்ணன் தொட்டானா?
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. அந்த வராங்க பூச்சாண்டி வராங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு பூச்சாண்டி வராதீங்க. பாப்பா இட்லி சாப்பிட்டா.
சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். டாய்ஸ் கடை வேற பக்கத்துல இருந்தனால கேட்டு ஆளாளுக்கு 2-3 டாய்ஸை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அடுத்து விஸ்வா குட்டி ஃபர்ஸ்ட் மொட்டைங்கிறனால கிஃப்டாக வந்து குமிஞ்சுது. எல்லாத்தையும் சந்தோஷமா வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டான்.
அது அழுதான்ல.
இப்போ வாங்க, இப்போ வாங்க.
ஐ ஐ ஐ.
அம்மா நீங்களும் கொடுங்க. கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா?
அதை வாங்கிக்கங்க.
அந்த கை எடுத்து கொடுங்க, அதுல வாங்கிடுவோம்.
எல்லா பக்கமும் கூட்டமாக இருக்குது, எல்லாரையும் அங்கங்கே கூட்டிகிட்டு அலையணும். அதனால் இங்கேயே நம்ம நின்று ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இவங்க என்னோட ஃபர்ஸ்ட் அக்கா ஃபேமிலி. 3 குட்டி பாப்ஸ், இப்போ 4th பாய் பேபிக்காக வெயிட்டிங். ரிசல்ட் இன்னும் 10 டேஸுக்குள்ளே தெரிஞ்சிரும். அடுத்து என்னோட செகண்ட் அக்கா 2 குட்டி பசங்க Sarva Vishwa. Next third sister Aakarshana குட்டிக்கு இன்னும் ஒரு 5 மந்த்ல குட்டி தம்பி பாப்பா வந்துருவாங்க. தம்பியோ பாப்பாவான்னு தெரியல, பார்ப்போம். அப்புறமா கோவிலுக்குள்ள போறது சாமி கும்பிடுறதுலாம் ரொம்ப கஷ்டம். இன்னொரு நாள் மெதுவா வந்து நிதானமா சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
விஸ்வா குட்டி என்ன
டாட்டா பண்ணுது. டாட்டா.
ஃபர்ஸ்ட் அக்கா வீட்டுக்கு அப்படியே வர அப்படி இருந்தாங்க. ஸோ அக்காவோட லக்கேஜையும் அப்படி எங்கள் காருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு எல்லாரும் கிளம்பிட்டோம்.
அண்ணன் சாப்பிட்டான்ல, புளிக்குதா?
வாய பாரு, நல்லா மூடி வச்சுக்கிட்டான்.
நோ. ஐயோ பழம் வேண்டாம் அம்மா, எப்போ பழம் வேண்டாம். இந்த வச்சுக்கோ, நீ விளையாடு, இந்த விளையாடு. கையில் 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 வாங்கிக்கோ. இந்த கையில் வாங்கிக்கோ. அதை மட்டும் செய்வார். என்ன பண்ணுவ கையில் வாங்கிட்டு?
சிரிப்பு.
பணத்தை வச்சு விளையாடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஜிங்கி சிக்கா ஜிங்கி சிக்கா.
போகிற வழியில் கார் என்ன ஓரமாக நிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா குட்டீஸுக்கெல்லாம் சுச்சு வந்துட்டு அப்படின்னு சொல்லி ஓரமாக நிப்பாட்டிட்டு இருந்தாங்க.
இது பொம்மையா? இது பொம்மையா?
இப்போ எங்கள் அப்பா கார் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் டாட்டா போட்டு நாங்கள் முன்னாடி ஃபாஸ்ட்டாக கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் நேராக ஆத்தூர் மணி ஹோட்டலுக்கு போய் லஞ்ச் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போனோம். அந்த vlog எல்லாமே நம்ம பார்ட் 3ல பார்க்கலாம்.
டாடா டாடா சொல்லி.
Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.